எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா கோதுமை தான் சாப்பிடணும்.
ம்.
ஸோ சர்க்கரை நோயெல்லாம் தினமும் கோதுமை சாப்பிடணும் அப்படி கிடையாது. நம்மளுடைய சவுத் சைடில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு நம்ம அரிசி சாதம் சாப்பிட்டு தான் பழக்கம். ஸோ நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளில் தினமும் ஏதாவது ஒன்று, ஒரு நாளைக்கு காட்டு யானம், கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை தினமும் ஒரு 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 அரிசியாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ம்.
சிறுதானிய வகைகளும் இதோடு எடுத்துக்கலாம். ஸோ சிறுதானிய வகைகள் தொடர்ந்து சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுன்னு சொல்லலாம்.
சரிம்மா.
ஸோ இரவு நேரத்தில் உணவு அப்படின்னு சொல்லும்போது உணவை லேட் நைட்ல சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு 7-8 மணிக்குள்ள உணவு சாப்பிட்றது முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே.
அதற்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள்.
ம்.
நார்ச்சத்துனா காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
இதுல வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிஞ்சு காய்கறிகளை நிறைய சாப்பிடணும்.
அப்படியா? ஆ.
ஸோ பிஞ்சு காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கத்திரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு காய்கறிகள், கோவக்காயெல்லாம் பிஞ்சா இருந்தா சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. வெண்டைக்காய், அதே மாதிரி வாழை பிஞ்சு கூட சாப்பிடலாம்.
ஆ.
வாழைக்காயா இருக்கும்போது சர்க்கரை நோயாளிகள் எடுக்க வேண்டாம். வாழை பிஞ்சா இருக்கும்போது அவ்வளவு நல்லது, சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது.
ஆ.
ஸோ இந்த மாதிரி பிஞ்சு காய்கறிகளை நிறைய சாப்பிடணும். ஸோ நம்ம வந்து காலை, மதியம், இரவு 3 நேரங்களையும் காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாக நம்ம சாப்பிடுறது சர்க்கரையோட அளவை கட்டுக்குள் வைக்கும்.